ஹாய் வாங்க, வெயிலுக்கேற்ற ஒரு குழம்பு வைப்போம். பச்சை பயிர் பாருங்கள், ஊர் பச்சை பயிர், நாட்டு பச்சை பயிர். ஒரு ஒன்றரை டம்ளர், இந்த காஃபி டம்ளரில் ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் அப்படியே இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் கல் இருந்தாலும் இருக்கலாம், அதை அரித்து அதுக்கப்புறம் தாளித்து என்ன பண்ணாலும் பார்க்கலாம் வாங்க. என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லோரும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. பச்சை பயிரில் துவரம் பருப்பை விட அதிக சத்து பச்சை பயிரில் இருக்குது. உடம்புக்கு எந்த ட்ரபுளுமே வராது பச்சை பயிறு. எல்லாருமே பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அடுத்து நல்லா ஒரு நாலு முறை வாஷ் பண்ணேன். ஏன்னா வில்லேஜ்லேருந்து வாங்கிட்டு வந்தது, மண் கல் எல்லாமே இருந்தது. ஒரு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு முறை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன், நீங்கள் சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், அந்த டேஸ்ட்டுக்காக. சீரகம் கட்டாயம் போடுங்க. பெரிய ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் சீரகம் போடுங்க. நல்லா பொரியட்டும். ஒரு மிளகு, ஒரு அஞ்சு மிளகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா, அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி. நைட்டுக்கு மீதியான சப்பாத்தி டிஃபனுக்கு வச்சுக்கலான்னு பச்சை மிளகா. பெரிய ஆனியன் ஒன்று, சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சு, அதனால் பெரிய வெங்காயம் மட்டும் தான் போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. நாங்கள் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணுறதுல காலி ஆயிடுச்சு. நல்லா வதக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். கட்டாயம் பூண்டு போடுங்க. கொஞ்சம் பச்சை பயிரெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வாய்வு, அதனால் பூண்டு போட்டுக்கோங்க கட்டாயம். எல்லா குழம்புக்கும் நான் பூண்டு இல்லாத செய்யவே மாட்டேன். நல்லா பொன்னிறமாயிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். நான் புளி அதிகமாக சேர்த்திக்கூடாது, வெயில் வேறு அதிகமாக இருக்குது, அதனால தக்காளி சேர்த்திக்கிட்டேன். புளி சின்னதாக ஒரு கொட்டை போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு கொட்டை அந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனு, நான் முக்கால் ஸ்பூன் தான் போடுறேன். பாருங்கள், நாலு அஞ்சு முறை கழுவி கல்லெல்லாம் பார்த்துட்டேன். இதை போய் இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியான குழம்பு, ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வெயிலுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. தண்ணி நமக்கு நான் ரெண்டு டம்ளர் காஃபி டம்ளரில் வச்சதுனால ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். யாருக்கு மத்து போட்டு கடை தெரியுது, அதனால் நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. வெல்லம் போட்டாச்சு. எல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு குக்கர் சாதம் செஞ்சு. வடித்து தான் சாப்பிடுவோம். கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் பூண்டு கட்டாயம் போடுங்க. ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம்.
நான் ரெண்டு ஸ்பூனு ஒரு மூணு ஸ்பூன் உப்பு போடுறேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான். குக்கர் போட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு அஞ்சு விசில் விடுங்க, நல்லா வெந்துடும். அப்படியே கரண்டியில் கலக்கி சாப்பிட்ற மாதிரி. அவ்வளோதான். இப்போ விசில் போட்டு கொஞ்சம் ஆவி வரட்டும். வந்த பின்னாடி விசில் போட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கட்டாயம் இது மாதிரி குழந்தைங்களுக்கு இதையே தாளிச்சும் கொடுக்கலாம், இது குழம்பு வச்சும் கொடு சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. எல்லா டைமுமே பச்சை பயிறு மழையிலையோ வெயில்லையோ எல்லா டைம்லேயும் ரொம்ப சத்தானது. அந்த பேச்சுலர் பசங்க பொண்ணுங்கெல்லாம் இது ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். மூணு வேளைக்கு கூட சூடு பண்ணி வச்சுக்கலாம். பழசானா கூட ம மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் சூடு பண்ணி. வாங்க இது மாதிரி இது வேகட்டும். ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு எடுத்து பார்க்கலாம். எல்லாம் தாளித்து எல்லாமே போட்டாச்சு. அப்படியே எடுத்து கரண்டியில் மசிச்சு போ கலந்து சாப்பிட வேண்டியது தான். பாசிப்பருப்பு பார்க்கலாம். அஞ்சு விசில் ஆனவுடனே ஆஃப் பண்ணிட்டேன். வெயிட் வெயிட்டு குறைஞ்சிடுச்சு. விசில் எடுத்துகிட்டு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. இப்போ கரண்டியில் இல்லையா மத்து போட்டு கூட சும்மா ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனீங்கன்னா குழம்பாயிடும். நான் கரண்டிலே இப்படி மசிச்சு விட்ருவேன். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வெந்தால் பிசு பிசுன்னு நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக அஞ்சு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இதை வந்து பாருங்கள் கரண்டிலே அப்படியே மசிச்சா மசிஞ்சிடும். இல்லையா மத்து போட்டு ரெண்டு கடை கடைஞ்சிங்கன்னா குழம்பு ரெடி. இதில் நமக்கு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாமே தாளிச்சாச்சு, உப்புலேருந்து எல்லாம் போட்டாச்சு. குழம்பு ரெடி. பாருங்கள், பாசிப்பருப்பு குழம்பு. வாங்க, சுட சுட சாதம் கொதிக்குது. சாதம் ஆவி பறக்க. பாசிப்பருப்பு குழம்பு, பச்சை பயிர், பாசிப்பருப்பு இல்லைங்க, விஜ் வில்லேஜ் பருப்பு, நாட்டு பருப்பு, பச்சை பயிறு நல்லா நிறைய போட்டு இதில் நெய் போட்டுக்கலாம். நாங்களே வீட்டில் சொந்தமாக காய்ச்சின நெய் பாருங்கள், சும்மா சூப்பர் நெய். வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக நெய் போட்டு சுரக்காய் பொரியல்,
அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீ விளையாடவே முடியாது. அதுக்கப்புறம் நீ இப்போ விளையாடலைன்னா குளிச்சுட்டு உங்க உங்க அம்மா அப்பா இப்ப கூட வந்து கூட்டிட்டு போவாங்க.
சுரக்காய் பொரியல். வாங்க மதியம் லஞ்சு சூப்பராக சுரக்காய் பொரியல், பச்சைப்பயிர் குழம்பு, நெய் சாதம் சுட சுட சாப்பிட்லாம். வாங்க இந்த.